Hi friends, welcome to PrincessCreation. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது Aari class. இந்த ஆரி கிளாஸில் இந்த ப்ளவுஸில் உள்ள மாடல் தான் வந்து நம்ம இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள் மாடல் தான். ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த கிளாஸில் வந்து நம்ம நெக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் கிளாஸில் தான் கை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவையும் பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரேமில் வந்து கிளாத் எடுத்துகிட்டு மார்க் பண்ணிவிட்டு இது மாதிரி ஃப்ரேமில் மாட்டி வச்சுருக்கேன். ஸோ எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத போன கிளாஸில் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா செயின் ஸ்டிச் தான் இருக்குது. ஸோ 2-3 செயின் ஸ்டிச்சு கிட்ட ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கணும். இந்த ஒரு லைனை மட்டும் நான் இப்போதைக்கு உங்களுக்கு ஃபில் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் இங்கேயே நாட் போட்டுடுறேன். நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரே வீடியோவில் இப்போ நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லைன் மட்டும் போட்டு காட்டுறேன். நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக வந்து ஃபுல்லாக வந்து போட்டுக்கோங்க. ஒரு செயின் ஸ்டிச் போட்டாச்சு. அடுத்து வந்து இன்னும் 2 போடணும். 2 போட்டுட்டு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 வாட்டி வந்து நம்ம இதில் வந்து செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம். இது மாதிரி நெருக்கி நெருக்கி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த பால் செயின் எடுத்திருக்கேன். இப்போ இதை தான் வந்து நம்ம இதில் ஃபஸ்ட்டு ஒட்ட போகிறோம். ஒட்டிட்டு அதுக்கப்புறமா தைக்க போகிறோம். பேசிக்கில் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுக்குறேன். நான் ரொம்ப அட்வான்ஸ் போக கிடையாது. அதனால வந்து நம்ம ஒட்டுறோம். மற்றபடி இந்த ஆரி ஃபுல்லாக பண்ணுறோம், Zardosi லாம் ஃபுல்லாக பண்ணுறோம் அப்படின்னா அதுலலாம் வந்து இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு சுத்தமாக தேவையே கிடையாது. நம்ம இப்போ பேசிக்கில் இருக்கிறதுனால சொல்லித்தரேன். ரொம்ப கம் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ரொம்ப லைட்டாக வந்து கம் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் இப்போ நான் எதுக்கு உங்களுக்கு ஒட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டிச் பண்ண போகிறதுனால உங்களுக்கு வந்து அந்த செயின் பால் வந்து நவுந்துக்கும். நம்மளுக்கு போக போக தான் பழக ஆரம்பிக்கும். அதனால தான் இப்போ ஒட்டிட்டோம் அப்படின்னா நகராது. அப்போ நம்ம தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த செயின் பால் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அளவு பார்த்துட்டு நம்ம சிஸ்ஸரை வச்சு இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃபுல்லாக பண்ணுறப்ப ஃபுல்லாக வந்து இந்த பால் செயினை வந்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு பாதி தான் பண்ணி காட்டுறேன் இல்லையா, அதனால வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஆகிடும். இப்போ வந்து நல்லா இந்த அளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்து வந்து செயின் ஸ்டிச் போட போகிறோம். இதுக்கப்புறம் வந்து செயின் ஸ்டிச் வந்து 2 ஸ்டிச் போட போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 ஸ்டிச் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு செயின் பால் வச்சு உங்களுக்கு ஒட்டிடணும். அதுக்கப்புறமா இப்போ செயின் ஸ்டிச்சில் வந்து 2 செயின் ஸ்டிச் போட போகிறோம்.
இப்போ வந்து 2 செயின் ஸ்டிச்சும் போட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதே மாதிரி செயின் பால் வந்து இன்னொரு லேயர் வந்து வைக்க போகிறோம். இப்போ நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். அளவு பார்த்துட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் ஸ்ட்ரைட்டாக நான் வச்சுட்டேன். இப்போ வந்து பீட்ஸ்லேயே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இது எப்படி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா சாதாரணமான ஊசி எடுத்துக்கோங்க. நூல் வந்து கோல்டன் கலர் இல்லைன்னா எல்லோ கலரில் எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்படி வந்து நம்ம இந்த மணியை வந்து தைக்க போகிறோம் அப்படின்னு காட்டுறேன். இப்போ வந்து சும்மா தான் வந்து மணி அப்படியே வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து ஊசி நூலும் எடுத்திருக்கேன். சாதாரணமான ஊசி நூல் தான். நூல் வந்து உங்களுக்கு 2 நூல் இருக்குது இதில். ஸோ இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி ஊசியில் கோத்துக்கலாம். இப்போ வந்து திருப்பி இதில் அப்படி இழுத்துட்டு ஊசி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே வந்து நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கிட்டுருங்க. இப்போ வந்து இதை டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது இப்படி ஆகிடும். இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஊசியை திருப்பி உள்ளே விட்டு எடுத்துக்கணும். இதே மாதிரி வரிசையாக வந்து நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஒரு இதுக்கு நாட் போடாமல் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த பீட்ஸ் வந்து ஒரு நூல் வந்து அருந்துருச்சு அப்படின்னா எல்லாமே வந்து அருக ஆரம்பிச்சிரும். அதனால வந்து ஒவ்வொன்றுக்கும் நாட் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அருகவே அருகாது, அப்படியே நின்றுக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம கிட்ட கிட்ட இந்த அளவுக்கு கேப் விட்டு கிட்ட கிட்ட இது ஃபுல்லாக வந்து பீட்ஸ் போட போகிறோம்.
இப்போ வந்து இதில் இந்த பீட்ஸ் வச்சு முடிச்சிட்டோம். ஸோ இந்த பீட்ஸ் ஃபுல்லாக தைச்சதுக்கு அப்புறமா பெரிய பெரிய பால்க்கு இடையில வந்து அந்த செயின் பால் செயின் இருக்குல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்னதாக வைக்க போகிறோம். மாதிரி செயினை வந்து ரெண்டு பாலுக்கு நடுவில் வச்சு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு வந்து ரெண்டு இடையில வந்து ரெண்டு வச்சாலே போதும் அப்படிங்கிறப்ப ரெண்டு ரெண்டாக வந்து நம்ம செயினை வந்து கட் பண்ணிக்க போகிறப்போ இப்போ ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் லைட்டாக கம் வச்சுக்கோங்க. இப்போ கம் வச்சதுக்கப்புறமா இது மாதிரி நம்ம கட் பண்ணதை நடுவில் நடுவில் வச்சுக்கலாம். இப்போ அது ஃபுல்லாக வச்சதுக்கு அப்புறமா பால் செயினை வந்து இந்த இடத்துல வச்சு இப்படி ஒட்டிடுங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இது மாதிரி வரும். ஸோ இது ரெண்டுத்தையுமே இப்போ நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
நிறைய பேருக்கு நிறைய திங்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் போன வீடியோலேயே வந்து அதை பற்றி டீட்டெயில் கொடுக்குறேன், ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி எப்படி வாங்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். டெலகிராமில் ஆரி டூல்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ்னு ஒரு பேஜ் இருக்குது. இந்த பேஜில் போயிட்டு வாங்கிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பேக் இருக்குது. அந்த ரெண்டு பேக்கையுமே நான் உங்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறது இப்போ நான் சொல்லிடுறேன். இது வந்து பேக் 1. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஆரி கிட்டில் வந்து ஒன்று கூட வாங்கலை அப்படின்னா இந்த கிட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து எல்லாமே இருக்கும், அட்வான்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கும். இது வந்து பேக் 2. ஆல்ரெடி வந்து ஜரி த்ரெட்டில் வந்து கொஞ்சம் பிகினர் கிட்டலாம் வாங்கிட்டீங்க, ஃப்ரேமு, ஊசி, ஜரி த்ரெட்டெல்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது இல்லாமல் அதுக்கு இன்னும் அட்வான்ஸாக உள்ளது தான் இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே. இதை மற்றபடி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் டெலகிராமில் வந்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. அந்த டெலகிராமோட லிங்க்கை வந்து ஐடி லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க.
வந்து இந்த செயினும் ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் நடுவில் நடுவில் கொடுக்குறதையுமே ஒட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா திலகம் ஸ்டோன் எடுத்துக்கோங்க. திலகம் ஸ்டோன் உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷனில் வேணுமோ அதே எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் கலர்லேயும் எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் வந்து ப்ளூ எடுத்துருக்கீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக பிங்க் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கலர் எடுத்துக்கோங்க. திலகம் ஸ்டோன் வந்து தைக்கிற மாதிரி உள்ள ஸ்டோனாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டோன்ஸ் எல்லாத்தையுமே வந்து லைட் லைட்டாக ஒட்டிட்டு அதுக்கப்புறமா சைடில் வந்து தைக்க போகிறோம். இப்போ எப்படி ஒட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி லைட்டாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் தூர தூரமாக தள்ளி. இப்போ வந்து இந்த திலகம் ஸ்டோனை வந்து இதுக்கு மேலே வந்து இப்படி ஒட்டிக்கலாம். கொஞ்சம் சைடில் அந்த இடத்துல அந்த நம்ம ஆல்ரெடி போட்ட அந்த பால் செயின் இருக்குல்லையே, அதுக்கும் இந்த திலகம் ஸ்டோனுக்கும் இடையில வந்து கேப் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இது மாதிரி திலகம் ஸ்டோனை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து தைக்கணும். ஃபஸ்ட்டு இது காயணும். நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா வச்சுக்கலாம்.
இப்போ இந்த திலகம் ஸ்டோனை வந்து சுற்றி பால் செயின் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அளவு பார்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒட்டிக்கணும். அதுக்கப்புறமா தான் தைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒட்டிக்கணும். ஃபுல்லாக ஒட்டிட்டு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ரொம்ப கம் யூஸ் பண்ண வேணாம், ஏன்னா வந்து ப்ளவுஸில் அப்படியே தெரியும். ஸோ அதுக்காக தான் நம்ம காஞ்சோன்னே உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறமா நம்ம தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ எல்லாமே காஞ்சதுக்கப்புறமா நம்ம நூல் வச்சு எல்லாத்தையும் தச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் இது மாதிரி தைக்கிறேன் இல்லையா, இதே மாதிரி நம்ம ஒட்டுனதை மட்டும் தச்சுக்கணும். அந்த பால் செயினில் வந்து அந்த பால்க்கு இடையில சின்னதாக செயின் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம தச்சுக்கணும். நடுவில் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா ஒரு செயின் மாதிரி, அதையும் நம்ம தச்சுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து எதுவுமே வந்து நகராமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இந்த சைடில் வந்து திலகம் ஸ்டோனை சுற்றி வந்து செயின் கொடுத்துருக்கோம், அதையும் வந்து நம்ம இது மாதிரி நூல் வச்சு தச்சுக்கணும். கோல்டு கலர் இல்லைன்னா எல்லோ கலர் நூல் வச்சு தச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தச்சுக்கோங்க ஃபுல்லாக. இது மாதிரி ஃபுல்லாக தச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திலகம் ஸ்டோன்லேயும் வந்து நம்ம கம்மு மட்டும்தான் வச்சு ஒட்டியிருக்கோம், அதையும் வந்து நம்ம தைக்கணும். அது எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபுல் நெக்கையுமே நான் வந்து பாதி ஒர்க் முடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் காயாமல் இருக்குது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸி தான், பேசிக் தான் பண்ணியிருக்கோம், பாதி ஒட்டி தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். எதுவுமே வந்து நீங்கள் ஒட்டிட்டு மட்டும் விட்டுறாதீங்க கண்டிப்பாக, ஏன்னா அது வந்து சீக்கிரமாகவே விழுந்துடும். நம்ம எதுக்காக ஒட்டுறோம் அப்படின்னா தைக்கிறப்ப அந்த பக்கம் இந்த பக்கம் நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணுறோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ஆரி கிளாஸை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நம்மளுக்கு வந்து நிறையா வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
கண்டிப்பாக இந்த ஒர்க்கையும் நீங்கள் முடிச்சுட்டு எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எதில் ஃபோட்டோ ஷேர் பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் PrincessCreation 22 அப்படிங்கிற ஐடியில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.